அதாவது தலைப்பு என்னன்னா, சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள் ஆண்களா பெண்களா? யாரு சொல்லலாமே? சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள் ஆண்களா பெண்களா என்ற ஒரு தலைப்புல தான் ரொம்ப அருமையா வந்து பேச போறாங்க. 6 பேர் பங்கேற்பாளர்களாகவும் அதே போல நடுவர்களாகவும் வந்திருக்கக்கூடியவர் எங்களுடைய சின்னராஜா கணேஷ் அவர்கள். தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். இந்த அரங்கமும் அதிர்வும் இதை தொடர்ந்து அருமையான ஒரு ஆடல் பாடல் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஸோ கலைஞர்கள் எல்லாம் தயாராகி வந்துட்டாங்க. அதை தொடர்ந்து பாடுவோர் பாடலாம் உங்களுக்காக இருக்குது. உங்களுடைய குரலையும் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு அருமையா பாடுவீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். கரோக்கே மூலமான அந்த பாடுவோர் பாடலாம் நீங்களும் சேர்ந்து பாடலாம். சரி, இப்ப நாங்க ஆரம்பிக்கலாமா? நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பிக்க காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் தொடர்ந்து உற்சாகமான கைதட்டல்கள்.
அன்னை தமிழே, அழகு தமிழே, பைந்தமிழ் செழிக்க ஸ்ரீ மாணிக்க விநாயகரை கரம் கூப்பி வணங்கி அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சாக இன்று இங்கு அரங்கம் காண்கிறது. சங்கத்தமிழ் பொங்கியள வங்கக்கடல் அலை மோதி விளையாடி வர தென்றலும் தாலாட்டிட தீந்தமிழும் இசை முழங்கிட பொங்கு தமிழே புவியாளும் முத்தமிழை முத்தமிட்டு வணங்கி இன்பத்தமிழும் நாமுமாக தமிழர் திருவிழாவை பாரிஸ் தலைநகர் குட்டி யாழ்ப்பாணம் என்று கூறப்படும் லாச்சப்பலில் உறவுகளோடு கூடி கொண்டாடும் தமிழர் விழா தாயக நினைவை புலத்திலும் புதிய முறையில் அரங்கமிட்டு பொது வழியிலே காண வைத்த வர்த்தகருக்கு நல்ல முயற்சியும் சேவையும் இது. சுமைகளோடு செலவுகள் கட்டுப்பாடும் அதிகம். மக்களுக்கான பணிகளை கால தேவை அறிந்து செய்து வரும் தமிழ் வர்த்தக உறவுகளுக்கு நன்றிகள். ஆண்களோடு பெண்களும் நன்றாக உழைக்கிறார்கள். ஆள் பாதி ஆடை பாதியாக அழகான வாழ்க்கையும் வாழ்கிறார்கள். பழமையை மறவாத இந்த நவீன காலத்தில் சிறப்புடனே தங்களுக்கான முடிவை தாங்களே தேர்வு செய்கிறார்கள். வாழ்க்கை முறையை புரிந்து வாழ்கிறார்கள். இன்றைய ஆடம்பர காலத்தில் சிக்கனத்தை தேடுவோர்கள் யார்? குழப்பமில்லா மகிழ்ச்சியோடு யாரை காணலாம்? அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சாக இன்று கொஞ்சம் கலகலப்பாக, நகைச்சுவையாக, கருத்தாடலாக, பேச்சாக வாழ்வாதார முன்னேற்றத்துக்காக என்றுமே, வாழ்வாதார முன்னேற்றத்துக்காக என்றுமே சிக்கனத்தோடு வாழ்வோர்கள் யாராக இருக்கும்? ஆண்களா அல்லது பெண்களா? சிக்கனத்தை காப்பது ஆண்களே தான் என ஒரு அணியினரும், சிக்கனமான வாழ்வுக்கு பெண்களே தான் என மறு அணியினரும் இங்கு தயாராக இருக்கின்றார்கள். சிக்கனத்தை காப்பது ஆண்களே என்ற அணியில் கலைஞரும் கவிஞரும் சமூக சிந்தனையாளருமாகிய நவரச நாயகன் KP Logadas அவர்களும், கலைஞரும் கவிஞரும் தொகுப்பாளரும் பேச்சாளருமாகிய திரு அமிர்தநாயகம் சத்யநாதன் அவர்களும், பல்துறை ஆளுமைமிக்க கலைஞர் கவிஞர் ஈழத்தமிழ் விழி திரு நாகலிங்கம் இந்திரன் அவர்களும், சிக்கனமான வாழ்வுக்கு பெண்களே தான் என்ற இந்த அணியில் சமூக செயல்பாட்டாளரும் மொழிபெயர்ப்பாளரும் பேச்சாளருமாகிய திருமதி அகரம் நிஷா அவர்களும், கலைஞர் திருமறைக்கலா மன்ற செயல்பாட்டாளர் பேச்சாளருமாகிய திருமதி ரஞ்சன் ஜெப தவமலர் அவர்களும், நுண்கலை மானியம் தமிழ் ஆசிரியையும் சிந்தனையாளரும் பேச்சாளருமாகிய திருமதி நிஷாந்தி திவாகர் இவர்கள் பெண் சிக்கனமான வாழ்வுக்கு பெண்களே தான் என்ற அணியின் கருத்தாளர்களாக இங்கு வருகிறார்கள். சிக்கனமான வாழ்வுக்கு பெண்களே தான் என்ற அணியின் முதல் பேச்சாளராக வருகிறார் திருமதி அகரம் நிஷா பீரிஸ். வாருங்கள் உங்கள் கருத்தோடு.